அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் virtual memory, paging, virtual address, physical address, M M U, page table போன்ற விடயங்களை பற்றி பார்ப்போம். முதலில் நாங்கள் பார்க்கவிருப்பது virtual memory, அதாவது மாய நினைவகம். இந்த virtual memory என்றால் என்ன, இதனுடைய பிரயோகம் என்ன என்பவற்றை நாங்கள் பார்ப்போம். ரைட், உங்களுக்கு தெரியும், இந்த ப்ரொசஸ் ஸ்டேஜ் டிரான்சாக்ஷன் டயக்ராமில் வந்து உள்ள இந்த ப்ரொசஸ் ஸ்டேட், அதாவது இந்த செயல் நிலைகள், ஏழு வகையான நிலைகள் இருக்கின்றது. இந்த நிலைகளில் மாற்றப்பட்டதும் காத்திருப்பதுமான ஒரு நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையினுடைய நோக்கம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு செயலொன்று உருவாக்கப்படுகின்ற நேரம் பிரதான நினைவகத்தில் அந்த செயலின் கொள்ளளவை விட குறைவான கொள்ளளவு, அதாவது இட வசதி காணப்படுமாயின் அந்த குறிப்பிட்ட செயலானது உடனடியாக இந்த கா மாற்றப்பட்டதும் காத்திருப்பதுமான இந்த நிலைக்கு கொண்டு செல்லப்படும். அதேபோல் நீண்ட நேரமாக பிரதான நினைவகத்தில் தயார் நிலையில் ஒரு செயல் காணப்படுமாயிருந்தால் அந்த செயல் அங்கிருந்து அகற்றப்பட்டு, அதாவது மாற்றப்பட்டதும் காத்திருப்பதுமான நிலைக்கு அது நகர்த்தப்பட்டு அந்த பிரதான நினைவகத்தின் இடம் புதிய அல்லது இன்னும் ஒரு செயலுக்காக வழங்கப்படும். இந்த இரண்டு நோக்கங்களிலும் குறிப்பிட்ட செயல் நகர்த்தப்படுகின்ற அந்த இடமாக இந்த மாய நினைவகம் காணப்படும். இந்த மாய நினைவகம் என்பது இரண்டாம் தர சேமிப்பகத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு நினைவகமாக காணப்படும். இது ஒரு பொறிமுறையாகும். அப்போ எங்களுக்கு தெரியும், இரண்டு சந்தர்ப்பங்களில் இந்த மாய நினைவகம் பயன்படுத்தப்படுகின்றது. ஒன்று, ஒரு செயல் உருவாக்கப்படுகின்ற நேரம் பிரதான நினைவகத்தில் அந்த செயலுக்கு தேவையான கொள்ளளவை விட குறைவான கொள்ளளவு காணப்பட்டால் அந்த செயல் இந்த மாய நினைவகத்துக்கு மாற்றப்படுகின்றது. அதேபோல் ஒரு செயல் நீண்ட நேரம் பிரதான நினைவகத்தில் காத்திருக்க வேண்டியிருந்தால் அது மற்றுமொரு செயலுக்காக அந்த இடத்தை வழங்குவதற்காக அந்த காத்திருந்த அந்த குறித்த செயல் இந்த மாய நினைவகத்துக்கு மாற்றப்படும். இப்போது பார்ப்போம்.
இது பிரதான நினைவகத்தை எடுத்துக்கொள்வோம். மெயின் மெமரி, பிரதான நினைவகம். அங்கே இரண்டு செயல்கள் உள்ளதாக நாங்கள் கருதி கொள்வோம். ஒரு உதாரணமாக பார்ப்போம். பி ஒன், பி டூ ஆகிய இரண்டு செயல்கள் இந்த பிரதான நினைவகத்தில் உள்ளது. மாய நினைவகம் எங்களது இரண்டாம் தர சேமிப்பகத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பகுதியாக இந்த மாய நினைவகம் காணப்படுகின்றது, வர்ச்சுவல் மெமரி. இந்த வர்ச்சுவல் மெமரியில் P three, P four, P five, P six என்று ஒரு நான்கு செயல்கள் உள்ளதாக நாங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கொள்வோம். இப்பொழுது இந்த பிரதான நினைவகத்தில் நீண்ட நேரம் காத்திருக்கின்ற இந்த பி டூ என்ற செயல் இன்னுமொரு செயலுக்கு அந்த இடத்தை வழங்குவதற்காக அது மாய நினைவகத்துக்கு மாற்றப்படும். இவ்வாறு அந்த பி டூ என்ற செயல் மாய நினைவகத்துக்கு மாற்றப்படும் போது அந்த செயற்பாடு குறிக்கப்படுவது ஸ்வாப் அவுட். அது பிரதான நினைவகத்திலிருந்து மாய நினைவகத்துக்கு மாற்றப்படுகின்றது. அதேபோல் பி ஃபோர் என்ற ஒரு செயலை எடுத்துக்கொள்வோம். இது செயற்படுத்துவதற்காக பிரதான நினைவகத்துக்கு மாற்றப்படுகின்றது. அவ்வாறு ஒரு செயல் மாய நினைவகத்திலிருந்து பிரதான நினைவகத்துக்கு மாற்றப்படும் போது அது ஸ்வாப் இன் என அழைக்கப்படும். இப்பொழுது வர்ச்சுவல் மெமரியில் உள்ள பி ஃபோர் என்ற செயல் பிரதான நினைவகத்துக்கு நகர்த்தப்படுகின்றது. அது ஸ்வாப் இன் என்று சொல்வோம். அதேபோல் பிரதான நினைவகத்தில் ஒரு செயல் வர்ச்சுவல் மெமரிக்கு நகர்த்தப்படும் போது ஸ்வாப் அவுட் என்று சொல்லி சொல்வோம். அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது பக்கமாக்கல் பற்றி. பக்கமாக்கலை பார்ப்பதற்கு முதல் சட்டகம், பக்கம் என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரதான நினைவகம் சம அளவு கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். பிரதான நினைவகம் சம அளவு கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு பகுதி சட்டகம் என அழைக்கப்படும், அதாவது பிரேம். பிரதான நினைவகமானது சம அளவு கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு பகுதி சட்டகம் என அழைக்கப்படும். இப்பொழுது இரண்டாம் தர சேமிப்பகத்திலிருந்து மாய நினைவகம் தயார் செய்யப்படுகின்ற வேளையில் அந்த நினைவகமானது சம அளவு கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்படும்.
இதில் முக்கியம் என்னவென்றால், பிரதான நினைவகம் சம அளவு கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும் போது அதன் ஒரு பகுதியின் அளவு எவ்வளவோ அதே அளவு கொண்ட சம பகுதிகளாக மாய நினைவகம் பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த மாய நினைவகத்தினுடைய இந்த பிரிக்கப்பட்ட பகுதிகள் பக்கங்கள் என அழைக்கப்படும். மாய நினைவகமானது சம அளவு கொண்ட பக்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த சம அளவு கொண்ட பக்கங்களாக பிரிக்கப்பட்ட இந்த ஒவ்வொரு பகுதியும் பக்கங்கள் என அழைக்கப்படும். இப்பொழுது எங்களுக்கு தெரியும், இந்த மாய நினைவகத்தில் உள்ள ஒரு பக்கத்தின் அளவானது பிரதான நினைவகத்தில் உள்ள ஒரு சட்டகத்தின் அளவுக்கு சமனாக இருக்கும். ஏனெனில் மாய நினைவகம் சம அளவு கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்படும் போது பிரதான நினைவகத்தின் ஒரு சட்டகத்தின் அளவுக்கு ஏற்பவே இந்த பகுதி தீர்மானிக்கப்படுகின்றது. எனவே பிரதான நினைவகத்தின் ஒரு சட்டகத்தின் அளவானது மாய நினைவகத்தின் அல்லது வேர்ச்சுவல் மெமரியின் ஒரு பக்கத்தின் அளவுக்கு சமனாக காணப்படும்.